ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து முகேஷ் அம்பானி கல்யாணம் வீடு செஞ்சிருக்கிறார். அந்த ஐயாயிரம் கோடியை வந்து கொடுத்துருந்தா எத்தனையோ குடும்பங்கள் முன்னுக்கு வந்திருக்கும்.
வலிக்கிட்டேன் நான் மட்டும் வேலையை செய்துட்டு கடையில் போய் கடனுக்காக அரிசியை வண்டி கொண்டு வந்து இவருக்கு சோறை காய்ச்சி ஏதாச்சும்.
இப்போ உங்கள்ட்ட எவ்வளோ கையில் காசு இருக்குது?
இப்போ நான் ஒரு அஞ்சூறுரூவா வச்சிருக்கிறேன்.
அஞ்சூறுரூவா இருக்கா உங்கள்ட்ட?
ஓ ஏண்டா இப்போ தார காசுலேயே நான் மிச்சமாக வச்சிருப்பேன்.
ம்
அப்படியே வச்சு வச்சு பார்க்க வாராக்கள் அப்படி அப்படி கையில் கொடுப்பினேன் காசு.
ம்
அப்போ நான் அதை செலவழிக்காமல் பத்திரமா வச்சிருக்கிறது.
ம் ம்
எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வேணுமே, அதுக்கு வேணும், இதுக்கு வேணுமென்ட்டு நான் அந்த என் தேவை வந்தாலும் நான் எடுக்க மாட்டேன் அந்த காசை.
ம் ம்
ரெண்டாவது பிள்ளைய பற்றியும் யோசிக்கிறேன். பிள்ளைக்கு சாப்பாடு வேணும், மருந்து வேணும், அது வேணும், இது வேணும்னு அதெல்லாம் யோசிக்கிறேன் இல்லை. சும்மா கண்டா மட்டும் சிரித்து காய்ச்சிட்டு போக வேண்டியதுதான்.
ம் ம் ம்.
அப்படி ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன்.
ஸோ சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வாநகர் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த செல்வாநகர் இடத்துல வந்து மிக நிறைய ஆட்கள் வந்து இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா நாங்களே இந்த செல்வாநகர் என்ற கிராமத்தில் வந்து நிறைய உதவிகளை வந்து செஞ்சுருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து செல்வாநகர்லேருந்து என்னுடைய வீடு வந்து கொஞ்சம் தூரம், நிறைய தூரம். அங்கே இருந்து என்ன கை குழந்தையோட வந்து ஒரு அம்மா ரெண்டு பிஓபி, அந்த சின்ன பிள்ளைக்கு பிஓபி போட்டபடி வந்து என்ன தேடி வந்திருந்தா. தனக்கு உணவுக்கு கஷ்டமாக இருக்கிறதாகவும் வந்து தன்னுடைய கணவர் வேலை வாய்ப்பில்லை, அவர் கொஞ்சம் உழைக்கிற தன்மையும் இல்லாததால் வந்து சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களை நேரடியாக வந்து ஒருக்கா பார்த்து எங்களுக்கு உதவி செய்தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லி மிகவும் வேதனைப்பட்டிருந்தவா. ஸோ நான் சொன்னேன், போங்க அக்கா, நான் வாரேன் உங்களை விரைவில் எடுத்து. இப்போ வந்த ஒரு அஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கு தான் நான் அவாக்கா ஒரு நேரத்தை ஒதுக்கி அவளை நோக்கி நாங்கள் இப்போ போக போகிறோம். போயிட்டு அவளுடைய கஷ்டங்கள் என்ன மாதிரி இருக்குது, அவாக்கு எப்படியான உதவிகள் தேவைன்னு சொல்லி விசாரித்து அவாக்கு நாங்கள் முதல் கட்டமாக வந்து கனடா நாட்டில் இருக்கிற எங்களுடைய ஜானகி விஜயகுமார்னு சொல்ல போகிற அண்ணா ஊடாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் நிதியுதவியும் அந்த குடும்பத்துக்கு அடிப்படை செலவுகளை வந்து இப்போ கவர் பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு வர போகிறோம். ஸோ மேலதிகமாக இந்த குடும்பத்தினுடைய கஷ்டம், இதுக்கு என்ன மாதிரி உதவி செய்யலாம், எமர்ஜென்சி என்ன உதவி செய்யலாம் என்று சொல்லி யோசிப்போம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யக்கூடியவங்க வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு இந்த வீடியோ பார்த்துட்டு உதவி செய்து கொள்ளலாம். நாங்களும் வந்து ஒரு நாளும் வீடியோ எடுக்கிற தன்மை வந்து எங்கள்கிட்ட குறைவு. உண்மைக்குமே எங்களை கஷ்டமான எத்தனை பேர் வந்தாலும் வந்து அதில் மிக கஷ்டமான ஆட்களை மட்டும்தான் நாங்கள் தேடி போகிறாங்க. இயல்பாகவே நாங்களாகவே தேடி ஆட்கள் பிடிச்சி உதவி செய்கிறது வழக்கம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து வா என்னோட வந்து கதைச்சது அவ்வளோ தூரம் இனக்கட்டு எங்கள்கிட்ட வந்து தங்களுடைய கஷ்டங்களை சொல்லி கவலைப்பட்டது வந்து எனக்கு மிகவும் ஒரு கவலை ஏற்படுத்தியதால் இன்றைக்கு அவாவை தேடி போக போகிறோம். ஸோ இப்போ அவாவோட வீடியோ இதுக்கு பிறகு போட போகிறோம். ஸோ அதில் வாக்கு யாரும் உதவி செய்யணும் விரும்புகிறவங்க வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உதவி செய்து கொள்ளுங்கள். ஜானகி விஜயகுமார் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக எங்களை வீடியோவோட இணைஞ்சு கொள்ளுங்கள். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வாநகர் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டடியில் வந்து ஒரு ஒரு கிழமை இருக்கும் நினைக்கிறேன். ஒரு கிழமைக்கு முதல்ல அந்த அக்கா என்ன நேரடியாகவே என்னுடைய வீட்டை வந்து தேடி வந்திருந்தவா. தேடி வந்து தன்னுடைய கஷ்டங்களை வந்து சொல்லியிருந்தவா. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பிக்கு வந்து இந்த ரெண்டு கால்லையுமே பிஓபி போட்டிருந்தது. ஸோ அவருடைய குடும்ப கஷ்டங்கள், குடும்ப வறுமைகள் எல்லாத்தையுமே வந்து என்னிட்ட சொல்லியிருந்தவா. அப்போ அதான் இன்றைக்கு நேரம் ஒதுக்கி அக்காட்ட வந்திருக்கிறோம். அழக்கூடா ஆ ஓகே, சரி அக்கா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ம் சரி, உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு முகுந்தன் பூமகள்.
பூமகள். ஓகே, இவர் உங்களோட பிள்ளையா?
ம் மகனுக்கு முகுந்தன் கிரியோ.
கிரியோன். ஓகே, சரி. இவருக்கு என்ன நடந்த காலில் என்ன பிரச்சனை?
அவருக்கு பிற பிறப்புலேயே அவருக்கு பாதம் வளைவு.
ம்
இப்போ பிறந்து பத்தாம் நாள்லேருந்து அவருக்கு பிஓபி போட்டு கொண்டு வந்து நாங்கள் வந்து பிறகு ரெண்டு மாதத்துல அவருக்கு ஆப்ரேஷன் செய்தது கால்.
ம் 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 ஆ ஆ
ஆப்ரேஷன் செய்து இப்போ சப்பாத்து தந்திருக்கணும். இப்போ இதை இது சப்பாத்து தந்திருக்கணும், சப்பாத்து போடணும்.
ம் ம்
இப்போ ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா திருப்பி கொண்டு போகணும் காட்டுறதுக்கு.
ம் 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 ம்
இப்போ இந்த கிளிப் தந்திருக்காங்க வந்து இந்த சப்பாத்து இப்படி நேராக நின்றா தான் அந்த கால் வந்து நேராக வருமண்டு. இந்த கிளிப் போடாமல் விட்டால் கால் வந்து வளைஞ்சி திரும்பி பிஓபி போட்டு அப்படி ஒரு சூழ்நிலைக்கு திருப்பி திருப்பி செய்யணும், செய்ய வேண்டி வரும்.
ம் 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 ஆ நம்ம ஓகே. அப்போ சரி அக்கா, இப்போ இப்போ என்ன தேடி நீங்கள் வந்திருந்தீங்க, இப்போ என்ன காரணத்துக்காக வந்தீங்க நீங்கள்?
ம்
உங்களுக்கு என்ன பிரச்சனை, குடும்ப ரீதியாக என்ன கஷ்டங்கள், என்னத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க?
குடும்பத்தில் வந்து சரியான கஷ்டம்தான். இப்போ இப்போ வேலை வாய்ப்பு ஒன்றும் இல்லை. அவருக்கும் சரி இப்போ சரியான நிலைமையில வேலைகள் இல்லை.
ம்
வந் இப்போ வந்து இந்த பிள்ளைக்கும் இப்போ வருத்தம் இல்லாதபடியாக ஹாஸ்பிட்டல்கள் அங்கே செலவுகளுக்கு பிரச்சனை, சாப்பாட்டு பிரச்சனை வந்து சரியான கஷ்டம்.
ம் ம்
இன்னொரு ஆள் மூலியமாக நான் வந்தேன்.
ம்
உங்களை வந்து சந்தி சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் சந்திக்க வேண்டியதாக போயிட்டு அப்போ எனக்கு அதான் சரியான கஷ்டம்ன்றபடியாக தான் நான் வந்து சந்திக்கக்கூடியதாக இருந்தது உங்களை.
ம் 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 ம். இப்போ அடிப்படையாக நீங்கள் ஒரு நாளில் வந்து இப்போ மூன்று நேரமும் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கா?
ம்
இன்றைக்கோ நேற்றோ முந்தின நாளோ இப்போ வழமையாக ஒரு நாளுமே சாப்பிட்றீங்களா?
ம் நாங்கள் மூன்று நேரம் மண்டியில் சில நேரம் நாங்கள் சாப்பிடுவோம், சில நேரம் பின்னேரத்தில் சமைச்சு சாப்பிட்றது. இப்போ ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு மாதிரி. சில நேரம் காசு இருந்தால் மு மதியத்தில் சமைச்சா இரவுக்கும் சாப்பிட்றது.
ம்
காலமையில பெருசாக சாப்பாடை நாங்கள் இப்போ மெயின் பண்ணுறதில்ல.
ம் ம்
ரெண்டா அப்படி ஒரு சூழ்நிலை, அதனால சாப்பாடை மெயின் பண்ணுறதில்ல.
ம் ம்
கா மதியத்துலேயும் இரவுலையும் சாப்பிடுவோம்.
ம் ம் ம்.
இது ம்
சரி, அப்போ இப்போ அவருக்கு என்ன வேலை வாய்ப்பு எதுவும் இல்லையா? இல்லாட்டிக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? அப்படி எதுவும்?
வேலை வாய்ப்பும் பெருசாக இல்லை.
ம்
ஆள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, குழப்படி கொஞ்சம்.
ம் ம்
இப்போ அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கும். சரியான சப்போர்ட்டுகள் இல்லை.
ம் ம்
அப்போ அதனால எனக்கும் சரியான பிரச்சனை. நானும் வேலைக்கு போக வலிக்கிட்டால் எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு புள்ளியோட கரைச்சலாக இருக்குது.
ம் ம் ம்
போய் விட்டுட்டு போகிறது கரைச்சல், பார்க்குறதுக்கு ஆட்கள் இல்லை. அதனால எனக்கு சரியான கஷ்டமாக கிடக்கு.
ம். உங்களுக்கு சொந்தக்காரர் அப்படின்ட்டு யாரும் இல்லையா அவள்கிட்ட?
எல்லாரும் இருக்கினோம் ஏண்டா எல்லாரும் அப்படி பார்க்கக்கூடிய நிலைமையில இல்லை.
ம் ம்.
அதோட நானும் ஒருத்தர்கிட்டையும் போகிறதில்ல. நாங்கள் எங்களை பெருசாக ஒருத்தரும் கதைக்கிறது இல்லை.
உங்களுடையா என்ன உங்களை க கல்யாணம் கட்டின ஆளை கதைக்கிறீங்களா?
கல்யாணம் கட்டினதுக்கு பிறகு ஓ கஷ்டப்படுறோம்ன்றதை விட நாங்கள் வந்து இப்போ கல்யாணம் கட்டின வழியிலையும் அவங்க பெருசாக கதைக்கிறதில்லை.
இல்லை நீங்கள் கஷ்டமாக இருக்கிறீங்க, கஷ்டப்பட்டு போயிருக்கிறீங்க? ம்
நான் கல்யாணம் கட்டிட்டேன் இவரையன்னு சொல்லி சார் ஒரு தரம் கதைக்கிறது இல்லை.
ம் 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 சரி, அப்போ உங்களுக்கு வந்து வேலைக்கு போக விருப்பம் இருக்கா? இப்போ ஒரு இவ்வளோ காலம் வேலைக்கு போனீங்களா நீங்கள்?
ஓ ஓ நான் வேலைக்கு போனேன் இவ்வளோ காலம்.
எவ்வளோ காலத்துக்கு முதல் போனீங்க வேலை?
நான் இப்போ இவரை வெட்டிங் பண்ணி இப்போ புள்ள பிறக்க மட்டும் நான் வேலைக்கு போனேன்.
ம். எத்தனை வருஷம்?
இப்போ புள்ள இப்போ நான் வேலைக்கு போய் இப்போ பத்து வருஷம் ஆயிட்டு.
பத் பத்து வருஷத்துக்கு முதல் வேலையை போனீங்களா? பத்து வருஷமாக வேலைக்கு போனீங்களா?
பத்து வருஷமாக வேலைக்கு போனேன்.
போனீங்களா?
ஓ இப்போ இவர் குழந்தை பிறந்த பிறகு என்னால் போக இயலாது, பார்க்க ஆட்கள் இல்லை.
அதுக்கப்புறம் குழந்தைகள்.
அதோட இவர் வருத்தக்கார ஆள், அவரை விட்டுட்டு போகிற சூழ்நிலையும் சரியில்லை.
ம்
அடிக்கடி கிளினிக்குகள் அங்கங்கே கொண்டு போகணும், யாழ்ப்பாணம் போகணும், கிளிநொச்சி போகணும்.
ம் ம்
இப்போ அதனால் எனக்கு எந்த சூழ்நிலையில் பிள்ளைய விட்டுட்டு நான் போகிறதுக்கு எனக்கு இயலாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது.
இல்லாமல் இருக்கா? அப்போது அந்த உங்களை கண்டில் இப்போ யாராக இருந்தாலுமே இந்த ஒரு குழந்தை பிள்ளைய வச்சு அந்த வருத்தம் இல்லை இருந்து வருத்தம் இல்லாத ஒரு நல்ல ஒரு பிள்ளை இதாச்சும் இல்லை, வருத்தம் இல்லாத ஒரு பிள்ளையை வச்சுக்கொண்டே ஒருத்தர் வேலைக்கு போகிறது கஷ்டம்.
ஓ ஓ
வீட்டிலே ஏதாவது ஒரு வேலை செய்யலாம், வெளியே போய் செய்யலாம் தானே. ஆனால் இவர் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறதால வந்து உங்களால் அடக்கவே இல்லாமல் இருக்கும். என்ன விட்டுட்டு காலெல்லாமே என்ன இருக்குது, இந்த புண் புண் மாதிரி இருக்குது.
ஓ இந்த இப்போ பிஓபி போட்டு தானேன்னா அந்த பிரச்சனை அவிஞ்சு அப்படியே தாண்டி தாண்டி இவருக்கு வந்து கால் பாதம் வளைவு.
என்ன வருத்தம் அவருக்கு? பாதம் வளைவா?
ஓ பாதம் என்ன அது இன்னும் சொல்லலை எங்களுக்கு.
அது என்னதுக்கா வளைவு? ஏதாவது வருத்தம்? ம்.
இவருக்கு பிறப்புலேயே ரெண்டு பாதம் உள்பக்கமாக வளைவாக தான் இருந்தது.
ஆ ஆ
உள்பக்கம் அப்படி வளைஞ்சிருந்தா இப்போ நேராக வாக்கிருக்கு. இப்போ இந்த கிளிப்பை போட்டோன்னா அவருக்கு கால் கொதிக்கும்.
ஆ
என்னடா ஒரு சைட்டாக தானே திரும்பி இருக்க போகுது.
திரும்பி நிற்கோ.
அதனால அவரை விட்டுட்டு அறக்க கறக்க இயலாது, ஒரே அழுகையாக தான் இருக்கும்.
ம் ம் ம். அப்போ இவருக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நீங்கள் அடிக்கடி கொண்டு போய் திரியிறதா இல்லாட்டி?
ம். ஓ அடிக்கடி கொண்டு போகிறோம். ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா கொண்டு போவோம்.
ம்
மா இப்போ கிளினிக்கண்டா மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு மாதமும் கொண்டு போகணும்.
ம் ம்
இப்போ திருப்பி ரெண்டு கிழமைக்கு இப்போ ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா திருப்பி கொண்டு போகணும். இப்போ இனி அடுத்தது ஏழாம் தேதி நான் கொண்டு போகணும் அவரை.
ம் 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 ம்.
ஆ இல்லை அப்பா இல்லை அப்பா.
அழக்கூடா அழக்கூடா. இப்போ இவருக்கு இந்த காலெல்லாம் இப்போ நீங்கள் வச்சிருக்க கொண்டு வந்து ஒரு நாள் இருக்குமேண்ணே.
ம் ஓ கரைச்சல் தானே கஷ்டமாக இருக்கும்.
ம் ம். அப்போ இவருக்கு இப்போ என்ன ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணுறேன்னு சொன்னால் ஏதாவது உங்களுக்கு அதுக்கு காசு இருக்கா, இல்லை கவர்மெண்ட் இலவசமாக செய்யுதா?
இப்போ நாங்கள் எங்களுக்கு இப்போ பஸ் காசு மருந்துகள் இப்போ இவருக்கு இப்போ பிஓபி போடுறேன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து சொப்டான கொட்டு நின்று இருக்குது ஹாஸ்பிட்டலில் ஃபார்மசியில்.
ம் ம்
அது நாங்கள் தான் வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும்.
ம் ம். அது எவ்வளவு?
அது வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா ரெண்டு வாண்டி கொண்டு போய் கொடுக்கணும் ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா.
எத்தனை நாளைக்கு ஒருக்கா? ம். அப்போ ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? உண்மைக்கு ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா தானே ஆயிரம் ரெண்டு வண்டி அஞ்சூற்றம்பது ரூபாண்டா ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு வாங்கணும்.
ஆ
அந்த ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா அந்த இதை வாங்கி கொடுக்குறதே உங்களுக்கு காசு கஷ்டமாக இருக்கா?
ஓ நான் அவ்வளவு என்ன என்னென்னா உழைப்புகள் இல்லை தானேண்ணா.
சரி.
இப்போ உழைப்புகள் இல்லாட்டி இப்போ இவரை வ பார்க்க வாராக்கள் அப்படி அப்படி கையில் கொடுப்பினம் காசு.
ம் ம்
அப்போ நான் அதை செலவழிக்காமல் பத்திரமா வச்சிருக்கிறது.
ம் ம்
எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வேணுமே, அதுக்கு வேணும், இதுக்கு வேணுமென்ட்டு நான் அந்த என் தேவை வந்தாலும் நான் எடுக்க மாட்டேன் அந்த காசை. ரெண்டு அவருக்கண்டு நான் வச்சிருப்பேன்.
ம் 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 ம்
அந்த காசை வச்சு தான் நான் போய் யார்கிட்டையும் கேட்குறேன் இல்லை. அந்த காசில் தான் நான் போயிட்டு பிள்ளைக்குரிய சாமானை பண்ணி கொண்டு பம்பஸில் இருந்து எல்லாமே நான் அந்த காசை கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி இப்போ பிள்ளைய தன்ன பிறகு பிள்ளைக்காக நான் மிச்சம் பிடிக்கிறது கூட.
ம் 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 ம்.
அப்போ அந்த காசுகளை வச்சு வச்சு தான் நான் இப்போ அந்த அதுலேயே ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
சரி, இப்போ இப்போ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி ஆகிட்டு ஒரு அவசரம் இதாக ஆகிட்டு ஆகிட்டுன்னு சொன்னால் இப்போ உங்கள்ட்ட எவ்வளோ கையில் காசு இருக்குது?
இப்போ நான் ஒரு அஞ்சூறுரூவா வச்சிருக்கிறேன்.
அஞ்சூறுரூவா இருக்கா உங்கள்ட்ட?
ஓ ஏண்டா இப்போ தார காசுல நான் மிச்சமாக வச்சிருப்பேன் அப்படியே வச்சு வச்சு.
ம் ம் அஞ்சூறுவாண்டு வச்சுருக்கிறீங்க.
ஆ ம்.
சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு அக்கா இப்போ தம்பியெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் நீங்கள் ஒரு வேலை செய்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி வேலை இருந்தால் நீங்கள் செய்வீங்க?
நான் இப்படி அரை முறை வயசு போன அம்மாவை பார்த்து கொண்டு அவைக்கு அவாக்கு சமைச்சு கொடுத்து கொண்டு அப்படி ஒரு வேலையுண்டு நான் ஓகே நான் செய்வேன்.
ம்
என்னண்டா இவரையும் வச்சு கொண்டு இப்போ வீட்டில் நாங்கள் வேலை செய்கிறோம் தானேண்ணா, அவ பிள்ளைய நித்திரையாக்கி போட்டுட்டு மனமண்டு சமைச்சு ஒரு வேலையை செய்து கொண்டு தானே இருக்கோம்.
ம் ம்
அதே போல் அவங்களும் ஓகேன்னு சொன்னால் நான் அந்த வேலையை ஒரு ஆளுக்கு இப்போ போய் பிள்ளைய வண்டி போட்டு நான் கொஞ்ச நேரம் இருத்தி அவர் விளையாடத்தக்கன மட்டும் நான் வேலையை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு நான் செய்யக்கூடிய எனக்கு டேலண்ட் இருக்குது, செய்வேன் நான்.
ம் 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 இப்போ எந்த இடமும் இல்லை, இப்போ ஒரு யாழ்ப்பாணமோ இல்லை ஒரு வவுனியாவோ இங்கே வந்து இப்போ ஒரு எங்களோட வெளிநாட்டு உறவுன்ற ஒரு பெ பெற்றோர் மேலே பார்க்குறது இல்லாட்டி அந்த வீட்டை பராமரிக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் அங்கேருந்து செய்வீங்களா?
ம். ஓ. ம். ஆமாம் ஆமாம்.
உண்மையாவா?
ஓ, எனக்கு சம்மதம்.
ஆ ஓகே.
நான் பிள்ளைய வளர்க்குறதுக்காக கஷ்டப்பட்டு நான் வேலை செய்ய நான் இப்போவுமே இதாகத்தான் இருக்கிறேன்.
ம் ம் ம்
ம்.
சரி, அப்போ உங்களுக்கு இப்போ அவசரமாக வந்து ஒரு உதவி ஒன்று இப்போ வேணும். இப்போ அந்த வேலை உங்களுக்கு இப்போ உடனடியாக கிடைக்காட்டியும் வந்து உங்களுடைய உணவு செலவுகளோ அது இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு அவசரமாக அப்படியான ஒரு உதவி வேணுமென்று எதிர்பார்க்குறீங்க? இப்போ
அவசரமாக வேலைன்னா எனக்கு ஒரு
வேலை என்று இல்லாமல் இப்போ உங்களுக்கு அந்த நீங்கள் வந்துட்டு அந்த வேலை கேட்டுருக்கிறீங்க, உங்களை யார்ட்டையாவது ஒரு வீட்டை பராமரிக்கிறது இல்லை ஒரு காணியை பராமரிக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் எந்த இடம் ஒன்று இல்லாமல் போய் நின்று செய்வீங்க தானே?
ஓ. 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 ஓ.
உங்களுக்கு அதுக்கு ஒரு சம்பளம் என்ன அப்படி தந்தா அப்போ அப்படி அது உங்களுக்கு அந்த வேலை உடனடியாக கிடைக்காட்டியும் வந்து இப்போ உடனடியாக உங்களோட பிள்ளைகள ட்ரீட்மெண்ட்டோ இல்லாட்டி உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமோ ஏதாவது ஒரு உதவின்னு சொன்னால் நீங்கள் அப்படியான ஒரு உதவி உதவி ஒன்று எங்கள்கிட்ட கேட்பீங்க?
வாழ்வாதாரம்னு சொன்னால் தையல் மிஷினுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ தைப்பீங்களா நீங்கள்?
ஓ, தைப்பேன்.
ஆ நீங்கள் இதுக்கு முதல்ல எங்கே வேலை செஞ்ச நீங்கள்?
கார்மெண்ட்ஸில்.
கார்மெண்ட்ஸில் தைக்கிறது தானே அப்படி இப்போ அப்போ உங்களுக்கு தைக்கக்கூடிய இது இருக்குது.
ஓ, தைக்கிறது.
இப்போ ஒரு தையல் மிஷின் ஒன்று இருந்தால் உங்களால் தைக்கலுமா?
ஓ. ஓ.
சரி, அப்போ இப்போ நான் இப்போ இந்த உறவுகளை யாரும் உங்களுக்கு அதை பார்த்து உங்களுக்கு அந்த தையல் மிஷினை வாங்கி தரதுக்கு முன்னே தான் நான் அதை உங்களுக்கு கட்டாயம் வாங்கி தரேன்.
ஆ, சரி.
சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சொந்தங்களை வந்து இந்த அக்காவுடைய பிரச்சனை வந்து உங்களுக்கு தெரியும். இந்த பிள்ளையோட தான் வா வாழ்கிறேன். இந்த பிள்ளையும் வந்து காலில் வந்து பிறப்புலையே வந்து இந்த கால் பாதம் வளைஞ்சிருக்கு, ரெண்டு பாதமும். இதால் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக வேண்டிய இதுகள். அது மட்டும் இல்லாமல் கணவருக்கும் வேலை வாய்ப்புகள் குறைவு. <clears throat> குழப்படி என்று சொல்லியிருந்தால் அதை நான் இந்த விஷயங்கள் நான் தெளிவாக கேட்க விரும்பல. கூடுதலாக இப்போ என்ன மாதிரி அவர் உங்களுக்கு உழைச்சி கொண்டு வந்து தருவீரா சாப்பிட்றதுக்கு? அப்படி எல்லாம் இல்லையா?
இல்லை, உழைக்கிறது இப்போ பெருசாண்டு உழைப்பில்லை.
நீங்கள் ஒரு நேரம் நீங்கள் இப்போ சாப்பிடாம இருந்தீங்கன்னு சொன்னால் அதை பற்றி யோசிக்க மாட்டேரா?
அதெல்லாம் பெருசாண்டு மைண்டில் இல்லை.
இல்லைண்ணா,
அது வந்து தம்பியை பற்றியும் யோசிக்க, பிள்ளைய பற்றியும் யோசிக்கிறேன்.
தம்பியை பற்றியும் யோசிக்கிறேண்ணா.
பிள்ளைக்கு சாப்பாடு வேணும், மருந்து வேணும், அது வேணும், இது வேணும்னு அதெல்லாம் யோசிக்கிறேன் இல்லை. சும்மா கண்டா மட்டும் சிரித்து கதைச்சிட்டு போக வேண்டியதுதான்.
ம் ம் ம்
அப்படி ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் இப்போ.
ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ அவசர அவசரமாக வந்து ஏதாவது ஒரு உதவியை வந்து நாங்கள் கட்டாயம் செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேணும்னு சொன்னால் இன்றைக்கு உண்மைக்கு இன்றைக்கு என்னுடைய குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா. நான் உங்களை உங்களோட கதைச்சி போட்டு தான் நான் அங்கே பிள்ளைய பார்க்க நானும் போக போகிறேன் உண்மைக்குமே. அப்போ எனக்கும் ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு வருத்தம் பிறகு வந்து எங்களோட கஷ்டம் அது மாதிரி தான் உங்களுக்கு இருந்திருக்கும். அதான் நான் இதில் வரைக்கும் உங்களை விட்டையும் வந்து
நானும் போய் இப்போ பிள்ளைய போய் ஆறு நாள் வார்டில் வச்சுருந்தேன் நான்.
ம் ம்
யாருமே வரலை பார்க்க. ஏதோ கடமைக்கு வர மாதிரி ஒரு ஒரு காலமாக வந்து பார்த்துட்டு போனால் அதுக்கப்புறம் வர மாட்டாங்க பார்க்க.
ம்
அப்படி ஒரு சூழ்நிலை ஆறு நாள் ஏழு நாள் வச்சுருந்தேன் நான்.
ம்
ஹாஸ்பிட்டல் சாப்பாடை தான் சாப்பிட்டு கொண்டு அங்கேயே தான் இருந்தேன் நான்.
ம் ம் சரி அக்கா, இப்போ என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த தம்பின்ற ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து கனடாவில் இருங்க இருங்க நான் பேர்ஸ் எடுக்க கிளம்பினேன் இருங்க. கனடாவிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜானகி விஜயகுமார் என்று சொல்ல போகிற அண்ணா வந்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா காசு கொடுக்க சொல்லி எனக்கு சொல்லியிருக்கிறார். சரியோ? இப்போ இவர் வந்து என்னூடாக வந்து ஏராளமான உதவிகளை வந்து இன்றைக்கு வரைக்கும் செஞ்சுன்னு இருக்கிறார். என்னோட இவர் இணைஞ்சு கொண்டு இப்போ கிட்டத்தட்ட எட்டு எட்டு மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கனகாலமாக வந்து என்னோட இணைஞ்சு செஞ்சு கொண்டே இருக்கிறார். அப்போ இன்றைக்கு இந்த பணத்தை உங்களுக்கு நான் தாரதை நினச்சி அவர் சந்தோஷப்படுவேன் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் நீங்கள் இன்றைக்கு விடிய என்ன சாப்பிட்றீங்க? உண்மையை சொல்லுங்க.
விடிய என்ன மட்டும் சாப்பிடல,
சாப்பிடல. இப்போ எத்தனை டைம்? பன்னெண்டு மணி ஆகிட்டு போல. மத்தியானம் சமைச்சிட்டீங்களா?
சமைக்கலை இன்னும்.
ம் தம்பி சாப்பிட வலிக்கிட்டீரா?
அரிசி இல்லை, இனிதான் போய் கடையில். ஓ சாப்பிட வலிக்கிட்டேன்.
அப்போ அவருக்கா அவருக்கு சாப்பாடு கொடுக்கவாது?
அவருக்கு சாப்பாடு கொடுக்க இப்போ அதான் நாங்கள் வலிக்கிட்டேன்னு மறுபடியும் வேலையை செய்துட்டு கடையில் போய் கடனுக்காக அரிசியை வண்டி கொண்டு வந்து இவருக்கு சோறை காய்ச்சி ஏதாச்சும்.
சரி, அப்போ இந்த இதில் பத்தாயிரம் ரூபா காசு இருக்கான்னு பாருங்கக்கா.
ம் ஓகே, thank you.
தாய் கிழிச்சிடக்கூடா கிழிச்சிடக்கூடா கிழிச்சிடக்கூடா.
கொடுங்க கொடுங்க.
ஆ இருக்கா அவங்க பத்தாயிரம் ரூபா காசு இருக்கா? அப்போ உங்களுக்கு இந்த காசை வந்து கனடாவிலேருந்து ஜானகி விஜயகுமார்னு சொல்ல போகிற அண்ணா தான் உங்களுக்கு இதை தந்திருக்கார்.
ஓமண்ணா இருக்கு. ம் thanks அண்ணா.
so அவருக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
ஓமண்ணா thanks அண்ணா. இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேயும் இவ்வளோ உதவியை செய்ததுக்காக நான் நன்றி சொல்கிறேன்.
ம் சரி, நானும் வந்து கனடாவில் இருக்கிற எங்களுடைய ஜானகி விஜயகுமார் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இப்போ அவங்க வந்தெல்லாம் கோடீஸ்வரர்கள் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற அரை நான் குறையா சொல்ல இல்லை, உண்மைக்குமே காசுகளோட வந்து நல்லா புழங்குற ஆட்கள் வந்து உதவி செய்ய முன்வார இல்லை. இப்போ சின்ன ஒரு விஷயம் மட்டும் இந்த இவர் இப்போ கிட்டல கூட ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து முகேஷ் அம்பானி கல்யாணம் வீடு செஞ்சிருக்கிறார்.
ம்
அந்த ஐயாயிரம் கோடியை வந்து கொடுத்துருந்தா எத்தனையோ குடும்பங்கள் முன்னுக்கு வந்திருக்கும். அப்போ உண்மைக்குமே காசோட இருக்கிறார்கள் வந்து உதவி செய்ய முன்வாரையில் அங்கங்கே கொஞ்சம் பணங்களை உழைச்சி அதை சேமித்து இங்கே இலங்கையில் இருக்கிற ஈழத்து மக்களுக்கு தாராக்கள்லாம் இப்படியான ஆட்கள்.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து எத்தனையோ குடும்பங்கள் இப்போ நாங்களே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்டே இந்த சேவையை செய்கிறோம். எங்களோட ஒன்றரை வருஷத்துக்குள்ளே எங்களூடாகவே கோடிக்கணக்கான காசுகளை வந்து உதவி செஞ்சுருக்காங்க எங்களுடைய புலம்பெயர் உறவு. அப்போ என்ன மாதிரி வந்து எத்தனையோ யூடியூபர்ஸ் மூலமாக எத்தனையோ வழிகள் அறக்கட்டளைகள் மூலமெல்லாம் இந்த புலம்பெயர் உறவுகள்லாம் உதவி செய்யுது.
ம்
யுத்தத்துக்கு பிறகு வந்து நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு போயிட்டோம். ஆனால் இன்றைக்கு வந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் நிமிர்ந்து வாரோம்னு சொன்னால் இந்த உறவுகள் உண்மைக்குமே சொந்தங்களே உதவி செய்யாத மத்தியில் வந்து உங்களோட முகம் தெரியாது.
ம் ஆமாண்ணா. வந்து ம்
இன்றைக்கு நான் உங்களோட வீட்டாக பாரு உங்களுக்கு தான் தரப்போறேன்னு கூட தெரியாது. ஆனால் நாங்கள் கொடுத்தா ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு தான் கொடுப்போம்னு சொல்லி எங்களை நம்புகிறாங்க.
தெரியாது. ஆ
ஸோ அப்போ அவங்களுக்கு நாங்கள் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
நன்றி.
இப்போ ஜானகி விஜயகுமார் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலதிகமாக வந்து இவா வந்து பத்து வருடங்களுக்கிட்ட வந்து கார்மெண்ட்ஸில் வந்து, அதாவது எம்ஏஎஸ் தெரியும் உங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு ஆடைகளை ஏற்றுமதி செய்கிற ஒரு கம்பெனி. ஸோ அந்த கம்பெனியில் வந்து பத்து வருஷமாக தச்சிருக்கிறா. ஸோ அவ ஒரு தையலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது.
அவாவுக்கு வந்து உடனடியாக ஒரு உதவியை செஞ்சு கொடுத்து அவாவை முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அவாவுக்கு ஒரு தையல் மிஷின் வசதியை நீங்கள் செய்து கொடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த வெளிநாடுகளில் இருக்கிற சொந்தங்கள்லேருந்து இங்கே உங்களுக்கு வீடு காணிகள் இருக்கலாம், அதை பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் ஆட்கள் ஆட்கள் தேடிக்கொண்டும் இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்கா உடனடியாக எந்த இடமும் இல்லை போய் தான் நின்று பிள்ளைக்காக வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறா. அவாவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவான மாதாந்த பணத்தை நீங்கள் அவ அவருக்கு வழங்கி அந்த குடும்பத்தை நீங்கள் முன்னுக்கு கொண்டு வரதுக்காக நீங்கள் முயற்சிக்கலாம். ஓகே, எனக்கு இப்போ வவுனியாவோ யாழ்ப்பாணமோ கிளிநொச்சியோ எங்கேயாவது ஒரு ஓகே தானே உங்களுக்கு?
ஓமண்ணா ஓமக்கா. ஓமண்ணா ஓகே ஓகே. எனக்கு எங்கேருந்தாலும் சரி.
ம் சரி, ஓகே. அப்படி செய்யக்கூடிய உறவுகள்லேருந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உதவி செய்யுங்க. மேலதிகமாக எமர்ஜென்சியாக வந்து இந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு விரும்புகிறவங்களும் வந்து நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். சரி, நன்றி. இந்த வீட்டுக்கான இருக்கிறீங்களா? ஒரு வீட்டை பார்க்கலாமா?
ஓமண்ணா, இங்கே தான். ஓமாப்பா.
பாருங்க, இந்த இந்த வீட்டுக்காக கிட்ட இவ்வளோ காலமாக இருக்கணும். ஸோ உண்மைக்குமே ஒரு கவலையான ஒரு விஷயமாக தான் இருக்குது. கதவெல்லாம் இருக்குது தானே எனக்கா? பிரச்சனை இல்லை தானே?
ஓமண்ணா, கதவு இருக்கு.
சரி, அப்போ நான் போயிட்டு வரட்டாக்கா?
ஓமண்ணா.
ஓகே, கவலைப்படாங்க தம்பி, போயிட்டு வரட்டா. பாய்டா, பாய் காட்டி விடுங்க.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க,
அங்கே உதவி உதவி செஞ்ச மாமாவுக்கு பாய் காட்டி விடுங்க.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய். ம் ம்.
ம் பாய் காட்டுறேன். <laughs> சரி, நான் போயிட்டு வரேனாக்கா தம்பி, பாய்.
ஓமாக்கா, ஆமாம். Thanks அண்ணா.
சரி, ஓகே. நான் உங்களோட விஷயங்களை அந்த வீடியோ மூலமாக போடுவேனாக்கா பார்ப்போம்.
ஆ.
அதை பார்த்துட்டு உங்களுக்கு யாரும் உதவி செய்ய வந்தால் கட்டாயம் உதவி செய்கிறேன். பட் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் நிச்சயம் அரேஞ்ச் பண்ணி தருவேன். ஒரு வெளிநாட்டு உறவினுடைய விஷயம் உண்டு, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன்.
ம்
நீங்கள் இந்த வீட்டிலேருந்து வேற ஒரு வீட்டுக்கு தப்பி ஓடிடுங்க.
ம்.
சரி பிள்ளைக்கா, ஓகே, போயிட்டு வரேம்மா.
ஓ, ஓகே ஓகே அண்ணா.
ம்.
ஓகே அண்ணா, ஓகே.